ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஆனால் அன்னைக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், அழுதுட்டுருந்தேன், கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஏன்னா இதே நாள் போன வருஷம் வரும்போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அவ்வளோ சந்தோஷம் இருந்தது என் வீட்டில். இந்த வருஷம் அது காணாமல் போயிடுச்சு. அதை நினச்சி நான் ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். என் பையனை இந்த நேரத்தில் ரொம்ப மிஸ் பண்ணேன். அழுதுட்டு இருந்தால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்தது நம்ம ஓடணும். ஓடுனா மட்டும்தான் நம்மளை நம்ம காப்பாற்ற முடியும். நம்மளை நம்பி ஒரு குழந்தை இருக்குது அப்படி சொல்லிட்டு நான் எழுந்து வந்தேன். வந்து வேலைக்கு கிளம்பி வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என் என் மனசுக்குள்ளே ஒரு கஷ்டமாக ஒரு மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் பால் குடம் எடுத்தாங்க, சாமி கும்பிட்டாங்க. அதெல்லாம் நினச்சி சந்தோஷம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் போன வருஷம் உள்ள மெமரிஸ் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் அழுதுகிட்ருக்கும் போது திடீர்னு ஒரு மேலே சத்தம். எட்டி பார்த்தா ராஜ அலங்காரத்தோட இவர் வந்துட்டு இருந்தார். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி புல்லரிச்சு போச்சு. என்னால் உன்னை வந்து பார்க்க முடியலையேன்னு நினச்சி நான் அழுதுட்டு இருந்தேன். நீயே என்னை தேடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓடி வந்தேன். ஓடி வந்து அப்படியே என் கண்ணுலேருந்து அவ்வளோ தண்ணி, கண்ணீர் விட்டேன், கதறினேன், அழுதேன். அப்படியே ஒரு வீடியோவும் எடுத்தேன். இது எனக்கான ஒரு மெமரிஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. எல்லாருக்கும் சோதனை வரலாம், ஆனால் எனக்கு வந்தது மிகப்பெரிய சோதனை தான். அது ஏன் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அதை அதை பற்றி என்னால் பேச முடியல, சாரி. ஆனால் எவ்வளோ அழகாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்காரு பார்த்தீங்களா? நான் போய் அவரை பார்க்க முடியல. இந்த தெருவில் அவர் வரமாட்டார். இதுதான் ஃபஸ்ட் டைம் வராங்க அப் இந்த தெருவுக்குள்ளே. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னை பார்க்க நீ நான் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டியா அப்படி சொல்லி கதறி அழணும் போல் இருந்துச்சு. அவ்வளோ எனக்கு வலி வேதனை அப்படி இருந்துச்சு. அவரை பார்த்த உடனே அதுலேருந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த வீடியோ பதிவு பண்ணணும்னு நினச்சேன், பதிவு பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி.